வணக்கம் என் அன்பான நேயர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தொடக்கத்திலே உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய விஷயம் நடக்கப் போகிறது என்று நான் இது நூறு சதவீதம் சாஸ்திரங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு உங்கள் ஜாதகத்தில் உருவாகப் போகிறது. அந்த பெரிய மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். இது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. உங்கள் ஜாதகத்திலே மிகவும் சக்தி வாய்ந்த கர்மத்தின் காரகரான சனி பகவான். இவர் தொழில், வேலை, வருமானம், பொறுப்பு, நீண்ட ஆயுள், உயர்ந்த பதவி, நிலம், சொத்து, அரசியல் போன்றவற்றின் காரக கிரகமாவார். ஒருவரின் கர்மத்தை வடிவமைத்து உழைப்பின் மூலம் உயர்வு அடைய செய்வார். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகின்றன, முதலில் அதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் சனி பகவான் தனது வக்ரகதியை முடித்து நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு நேர்கதியில் பயணிக்க தொடங்குகிறார். இந்த நேர்கதியின் தாக்கம் இருபத்தி ஏழு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை, அதாவது ஏழு மாதங்கள் இருபத்தி ஒன்பது நாட்கள் உங்கள் வாழ்வில் எவ்வாறு செயல்பட போகிறது என்ற விரிவான தகவல்களுடன் இன்று உங்கள் முன் வந்துள்ளேன். இந்த கணிப்புகள் அனைத்தும் துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் ஐந்து பெரிய மாற்றங்கள் என்னென்ன என்று புரிந்து கொள்ளுங்கள். கடந்த காலத்திலே நீங்கள் பார்ப்பீர்கள், பாக்கியத்தின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குடும்பத்திலே புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்பட்டது, அல்லது வேலை, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். உங்கள் ஆளுமையின் நிலைகள், நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியான திசையில் செல்வதில்லை. நீங்கள் தொடர்ந்து செய்து வரும் ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்து வருகிறீர்கள். நாளைக்கு முதல் இந்த தவறை செய்யக்கூடாது என்று நீங்கள் தினமும் யோசிக்கிறீர்கள். ஆனால் மீண்டும் அந்த தவறு நடந்து விடுகிறது. நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவுகளுக்கும் சரியான திசை கிடைப்பதில்லை. பாக்கியத்தின் நிலை இல்லாததோடு கடினமாக உழைக்கிறீர்கள். ஆனால் பலன் என்று வரும்பொழுது அதற்கான பலன்கள் உங்களுக்கு உருவாகி வருவதில்லை. திடீர் லாபம் பெறும் நிலை. எந்த ஒரு செயலிலும் நீங்கள் லாபம் பெற முயற்சி செய்கிறீர்கள். ஆனால் லாபத்திற்கு பதிலாக அது நஷ்டமாக மாறிவிடுகிறது. காரியங்களில் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தடைகள் காணப்படுகின்றன. இந்த நிலை காணப்பட்டால் கமெண்டில் நீங்கள் நிச்சயம் தெரியப்படுத்துங்கள். ஆனால் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் நிகழப்போகிறது. நீங்கள் ஒரு மீனராசிக்காரர் என்றால் உங்கள் லாப பாவத்தின் அதிபதியும் மற்றும் பன்னிரண்டாம் பாவத்தின் அதிபதியுமான சனி பகவான் தனது பின்னோக்கிய பயணத்தை விட்டுவிட்டு நேர்கதியில் செல்லத் தொடங்குகிறார். இது மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நிவாரணத்தை கொண்டு வரும். நான் ஏன் இப்படி சொல்றேன் என்றால், சனி பகவான் மீனம் மற்றும் மீன லக்ன ஜாதகர்களுக்கு காரக கிரகங்களின் பிரிவில் வருகிறார். அவர் வக்ர நிலையிலே எதிர்மறை பலனை அளித்து உங்கள் பதினோராம் பாவத்தை பார்த்து கொண்டிருந்த போது நீங்கள் உணர்ந்திருக்கலாம். உங்கள் வீண் செலவுகள் தொடர்ந்து அதிகரித்தன. உங்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் உடல்நலக் கோளாறுகளுக்கான செலவுகள் தொடர்ந்து வந்தன. நீங்கள் ஈட்ட வேண்டிய வருமானம் உங்களுக்கு சாதகமாக வரவில்லை. பணம் வந்தது, ஆனால் எங்கு போனது என்று உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. வேலையில் மன அழுத்தத்தை உருவாக்கினார். அதிர்ஷ்டத்தின் காரணியை குறைத்தார். நீங்கள் உழைத்தீர்கள், ஆனால் அதன் பலன்களை சனி பகவான் தொடர்ந்து பலவீனப்படுத்திக் கொண்டே இருந்தார். இப்பொழுது சனி பகவான் நேர்கதியில செல்லத் தொடங்கும் பொழுது அவர் உங்களுக்கு அளிக்கும் மிகச் சிறந்த பலன் என்னவென்றால், அவர் பன்னிரண்டாம் பாவத்தின் பலனை விட்டுவிட்டு லக்னத்தினுடைய நிலைக்கு வருவார். இங்கு சாஸ்திரத்தின் ஒரு சூத்திரம் உள்ளது. அதை பராசர மகரிஷி எழுதியுள்ளார். சுப கிரகத்தின் கேந்திராதிபதி சுப பலன்களை கொடுப்பதில்லை, ஆனால் அசுப கிரகம் கேந்திரத்தில் அமைந்தால் அது கட்டாயமாக சுப பலன்களை கொடுக்கும் என்று கூறுகிறார். சனி பகவான் ஒரு அசுப கிரகமாக வருகிறார். கேந்திரத்தில் வந்து நேர்கதியில செல்ல தொடங்கினால் அவர் உங்களுக்கு மிகப்பெரிய நிவாரணம் கொடுப்பார். இங்கு சனி பகவான் நேராக செல்ல தொடங்கும் பொழுது முதலாவதாக அவர் உருவாக்கி வந்த எதிர்மறை அணுகுமுறையை உங்களுக்கு முடிவுக்கு கொண்டு வருவார். அத்துடன் லக்னத்தில் அமர்ந்து இவர் நீதியுள்ள கிரகம், இவர் கர்ம பலன்களை அளிப்பவர். உங்கள் ஆளுமைக்கு நீதியின் தன்மையை அளிக்கும் கடமையை சனி பகவான் தன் கைகளில் எடுத்துக்கொள்வார். என்ன தவறு எது சரி என்பதற்கான சிறந்த முடிவை நீங்கள் உங்கள் மூலமாகவே எடுப்பதை காண்பீர்கள். இது கடந்த காலத்தில் தவறாக நிரூபணமாகி வந்தது. உங்கள் ஆளுமை, ஆசாரம், சிந்தனை, நடத்தை மற்றும் இயல்பு ஆகியவற்றில் உங்கள் சிந்தனை போக்கு மாறப்போகிறது. இங்கு அமர்ந்து ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் சனி பகவான் உங்களுக்கு எதிர்மறை போக்கை கொடுப்பார். அது சோம்பலாகும். எந்த வேலையையும் செய்து விடுவோம், ஆகிவிடும், இன்றில்லை நாளை செய்து கொள்ளலாம் என்ற இந்த சோம்பல் உங்கள் ஆளுமையில் சனியின் ஆசீர்வாதத்தால் குடிகொள்கிறது. இந்த நிலையை நீங்கள் விட்டுவிட்டால் சனியின் இந்த நேர்கதி உங்களுக்கு பெரிய நல்ல காரியங்களை செய்து முடிப்பதை காண்பீர்கள். சனியின் மூன்றாவது பார்வை உங்கள் பராக்கிரம பாவத்தின் மீது செல்கிறது. இவர் நீதியுள்ள கர்ம பலன்களை அளிக்கும் கிரகம். இவரே ஐயா வியர்வை சிந்துங்கள், உழையுங்கள், சிறந்த நிலையை உருவாக்கும் முயற்சியை நீங்களே செய்யுங்கள், உழைப்பின் பலன்களை அளிக்கும் பொறுப்பை நான் என் கைகளில் எடுத்துக்கொள்கிறேன் என்று கூறுகிறார். அத்தகைய நிலையில அவர் தயக்கமின்றி உங்களை உழைக்க வைப்பார், நன்கு வியர்வையையும் சிந்த வைப்பார், கடின உழைப்பையும் செய்ய வைப்பார். ஆனால் நல்ல நிலை என்னவென்றால் அதன் பலனையும் அவர் உருவாக்கி தருவார். ஒவ்வொருவரும் உழைக்க தயாராக உள்ளனர், அவர்களுக்கு அதன் பலன் கிடைத்தால் போதும். இந்த பலனை தான் சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறார். இங்கே ஏழாம் பார்வையால் உங்கள் ஏழாம் பாவத்தை பார்ப்பார். இங்கே ரெண்டு விஷயங்களில் மிக நல்ல இலாபம் கிடைக்கும். ஒரு விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். திருமண வாழ்க்கைக்கு சனியின் இந்த பார்வை நல்லாக இருக்கும். உங்க தினசரி வேலை வாய்ப்பின் நிலைக்கும் இது ஒரு நல்ல நிலையை உருவாக்கும். ஆனால் நீங்கள் கூட்டுத் தொழிலில் ஏதேனும் வேலை செய்து கொண்டிருந்தால் அதை நீங்கள் ஒரே வரியில புரிந்து கொள்ளுங்கள். கவனக்குறைவு ஏற்பட்டால் விபத்து ஏற்படும். யாரையாவது கண்மூடித்தனமாக நம்பி நீங்கள் கூட்டுத் தொழிலின் நிலையை உருவாக்கினால் நிச்சயமாக உங்கள் பணமும் மன அழுத்தமும் இரண்டும் மூழ்கும் நிலையை உருவாக்கும். ஏனென்றால் இவர் ஜாதகத்தின் ஆகாரக கிரகம் என்று நான் கூறினேன். பத்தாம் பார்வையால் உங்கள் பத்தாம் பாவத்தில் பார்வை செல்லும். தொழில் துறையிலும் மெதுவாக சிறிய விஷயங்களில் மெதுவான செயல்முறையின் அடிப்படையில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறது. ஏனென்றால் இவரின் பெயரே சனி. இவர் மெதுவாக பலன் அளிப்பவர். ஆனால் நல்ல விஷயம் என்னவென்றால் உங்கள் லக்ன பாவத்தின் அதிபதி இப்போது செயல்பட போகிறார். அதனால லக்னத்தின் அடிப்படையில் உங்கள் தொழில் துறையில் பெரிய நல்ல இலாபங்களை அவர் பெற்றுத் தருவார். ஆனாலும் விஷயங்கள் மெதுவாக நடந்தாலும் நடந்து கொண்டிருக்கின்றன என்றால் அதனால மனச்சோர்வடைய வேண்டாம், சோர்வடைய வேண்டாம். உங்கள் இலக்கை நோக்கி சென்று கொண்டே இருங்கள். ஏனென்றால் இவர்தான் உழைத்த பிறகு பலன்களை அளிக்கும் கடமையை தன் கைகளில் எடுத்துக்கொள்ளும் கிரகம்.
நான் மேலும் ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கு நான் சொல்ல விரும்புகிறேன். சனி பகவான் நேர்கதியில் வரும்போது உங்கள் சத்துருக்களை அழிக்கும் யோகத்தை இங்கிருந்து சனி பகவான் ஏற்படுத்துகிறார். உங்களின் மறைந்திருந்த எதிரிகள், அதாவது உங்களுக்கு எதிராக சரி செய்பவர்கள், உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருந்தவர்கள், அவர்கள் வெளிவருவார்கள். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தொடங்குவதற்கு முன்னே உங்கள் எதிரி யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். அவர்கள் உங்களை வீழ்த்த முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். முதலில் அவர்கள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பார்கள். அவர்கள் உங்கள் முன் புகழாரம் சூட்டி உங்களை கீழே தள்ள முயற்சி செய்யலாம். இருப்பினும் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஏனெனில் உங்கள் தொழிலில் மாற்றம், இடமாற்றம், உங்கள் நிர்வாகம் சிறப்பாக இருப்பது, உங்கள் சுற்றுச்சூழல் நன்றாக இருப்பது ஆகியவற்றில் இன்னும் நல்ல மாற்றங்கள், அதிக யோகங்கள் உள்ளன. இது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆண்டின் ஒரு மிக நல்ல ஆரம்பமாகும். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் பொருளாதார நிலை உங்களுக்கு முழுமையாக செயல்படவில்லை என்பதை கண்டிருக்கிறீர்கள். பணம் வந்தாலும் அது எங்கே போகிறது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உங்கள் பணம் யாருக்கிடமாவது முடங்கி கிடந்தால் அது திரும்ப வரவில்லை. உங்களிடம் பணம் கொடுத்தவர் தினமும் வந்து தலைக்கு மேல் நின்று தொந்தரவு செய்கிறார். ஒட்டுமொத்தமாக உங்கள் பொருளாதார நிலை, அதாவது வங்கி கணக்கின் இருப்பு குறைந்து கொண்டே போகும் நிலை உங்களை தொடர்ந்து கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தது. இப்போது பாருங்கள், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்திலிருந்து உங்கள் வங்கி கணக்கு இருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். உங்கள் பணம் எங்காவது முடங்கி கிடந்தால், நீங்கள் ஏதாவது கடன் போன்றவற்றுக்கு விண்ணப்பித்திருந்தால் தடைப்பட்ட அந்த வேலை இப்போது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக வரப்போகிறது. அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்திலிருந்து நீங்கள் உங்கள் நிதியில், உங்கள் வங்கி கணக்கில் மிக நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வருவீர்கள். சனி பகவானின் ஆசீர்வாதம் பெற என்ன செய்ய வேண்டும்? ஓம் சன் சனைச்சராய நமஹ என்ற மந்திரத்தை உச்சரிப்பது, சனி பாடல்களை படிப்பது அல்லது கேட்பது, இந்த இரண்டில் எது சாத்தியமோ அதை பின்பற்றுங்கள். இது ஒரு நல்ல யோகத்தை உருவாக்கும். சனிக்கிழமை என்று ஏதாவது எண்ணெயில் பொரித்த உணவுப் பொருட்களை வாங்கி ஏழை ஒருவருக்கு நீங்கள் கொடுத்தால் அதுவும் மிகவும் நல்லது. எந்த ஒரு நபரிடமும் ஏமாற்றுதல், நேர்மையின்மை, மோசடி செய்தல் அல்லது யாருடைய பணத்தையும் அபகரித்தல் போன்ற செயல்களில் இருந்து விலகி இருக்க வேண்டும். மேலும் இயலாதவர்களுக்கு உதவி செய்யும் நிலையை உருவாக்கினால் சனி பகவான் நேர்கதியில் செல்லும் போது உங்கள் வாழ்க்கையில் உள்ள சிக்கல்களிலிருந்தும் நிவாரணம் அளிப்பார். நான் வழங்கிய இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் நாளை உங்கள் முன் வருவேன். அதுவரை வணக்கம்.